இப்போ உதாரணமா வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புனர்பூசமே பொருந்தாது, ஏக நட்சத்திரமா வந்துடும். விசாக நட்சத்திரம் பொருந்தாது, பூரட்டாதி நட்சத்திரம் பொருந்தாது. இது பூனை அப்படிங்கிறதுனால எலி பொருந்தாது, மக நட்சத்திரம் பூர நட்சத்திரம் இவர்களுக்கு பொருந்தாது. இப்படிதான் கணக்கு எடுத்துக்கிறோம். அப்புறம் பெண் நட்சத்திரத்துல இருந்து ஆண் நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரமாக வருதுன்னு பார்த்து தினம், கணம், மகேந்திரம், ஸ்திரீ திருக்கம், ராசி, ராசி அதிபதி, யோனி, ரஜ்ஜு, வேதை, நாடி, மரம் அப்படி பிரித்து தசாசந்திகள் பார்த்து லக்னத்திற்கு அடிப்படையில் இவர்களுக்கு யோகாதிபதி எங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய தசை கரெக்டா நடக்குமா, அல்லது ஆயுள் காரகன் வலுவா இருக்கிறாரா, அட்டமஸ்தானம் நல்லா இருக்கா, அட்டமஸ்தானத்திற்கு மற்றொரு அட்டமாதிபதி மூன்றாம் அதிபதி நல்லா இருக்கிறாரா, லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவர் நல்லா இருக்கிறாருன்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த நட்சத்திரக்காரர்கள் திருமண பொருத்தத்தில் பூரணமான ஒரு முடிவுக்கு வர முடியும். ஸோ நாங்கள் யதார்த்தமாகவே திருமணம் நடந்துருச்சு சார், இதெல்லாம் பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை, அப்படி பார்த்தும் கூட நல்லா இல்லை அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த திசையில வந்து பர்டிகுலரா ஒரு வயசுல கேது திசையை புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சந்திக்கிறாங்க. அந்த கேது திசை 7 வருஷங்கிறது என்ன செய்ய போகுதுங்கிறத புதன் திசையில உங்களுக்கு 17 ஆண்டுகள்ல கடைசி 7 வருஷமே உங்களுக்கு இண்டிகேட் பண்ணும். அதுல கொஞ்சம் சுதாரிக்காம விட்டுட்டோம்னு சொன்னா கேது திசையில ரொம்ப ஒரு மாதிரியான பிரச்சனைகளை இவர்கள் சந்திக்க வேண்டியது வரும். அதனால இந்த திருமண விஷயத்தை பார்க்கும்போது பின்னாளில் வரக்கூடிய கேது திசைக்கு தகுந்த மாதிரியான பெண் ஜாதகம் ஆண் ஜாதகத்தில் அந்த தருணத்துல என்ன திசை வரப்போகுதுங்கிறத பார்த்து கணக்கு போட்டு எடுத்துக்கிட்டா வாழ்க்கை என்பது கணக்காக இருக்கும்.